அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் ஜூது அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு சம்பவத்தை தான் பார்க்க போறோம். அது என்னன்னா, இப்லீஸ் இருக்கான்ல, அவனுக்கு ஜூது அலைஹிஸ்ஸலாம் மேலேயும் அவங்களுடைய பிள்ளைங்கள் மேலேயும் ரொம்பவே பொறாமையா. அப்போ அவங்களை எப்படியாவது வழி கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் தீட்டுறான். அதாவது ஒரு அழகான ஒரு பெண் ரூபத்துல ஜூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முன்னாடி போய் இப்லீஸ் நிக்கிறான். நிற்கும் போது அவங்க கேக்குறாங்க, நீ யாரு அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒரு பெண் பிள்ளை, உங்களை வந்துட்டு எனக்கு திருமணம் பண்ணி வைக்கிறதுக்காக இறைவன் வந்து அனுப்பி வச்சிருக்கிறாரு, நீங்க வந்து என்ன திருமணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு இது போல எந்த ஒரு கட்டளையும் வரலையே, என்னுடைய தந்தையும் இதே போல சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு, நீ இப்லீஸா இருப்பியோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப சைத்தான் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னாக்கா, சிரிக்கிறானா. சிரிச்சுட்டு சுப்ஹான ரப்பியல் அலீம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்துட்டு இப்லீஸ்லாம் கிடையாது, என்னை வந்து நம்புங்க, எனக்கு வந்து மாறு செஞ்சு பேசாதீங்க, என்னை வந்து திருமணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அப்போ மலக்குமார்கள் ஜூஸ் அலைஹிஸ்ஸலாம் முன்னாடி வந்துட்டு, இவன் வந்து இப்லீஸ் தான், உங்க தந்தையை வந்து சொர்க்கத்திலேன்னு விரட்டினா இல்லையா, அவனே தான், இனிய வந்துட்டு இவனை வந்து இவன் பேச்சுல மயங்கிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னதோடய வந்து இவன் கோவம் தாங்காம என்ன செய்றாங்க அப்படின்னாக்கா, இப்லீஸை போயிட்டு கொல்ல போறாங்க. கொல்ல போகும்போது அவன் சொல்றானா, இல்ல இல்ல என்னை விட்டுடு, என்னை வந்து உன்னால கொல்லலாம் முடியாது, மறுமை நாள் வரைக்கும் அல்லாஹ் வந்து எனக்கு வந்து அவகாசம் அளிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உன் விஷயத்துல நான் எதுவுமே வரவே மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவன் போயிட்டான். இந்த சம்பவத்துக்கு பிறகு இப்லீஸ் வந்துட்டு ஜூஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பக்கத்துல வரவே இல்லை. ஆனா இது வந்து என்னன்னாக்கா, இந்த ஒரு வரலாறு உண்மையா அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் சரியான ஒரு ஆதாரம் கிடையாது. அதாவது ஜூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்துட்டு நேரடியா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன், அவங்கள பத்தின செய்திகள் வந்து குரான்லயும் ஹதீஸ்லயும் அந்த அளவுக்கு பெரிய ஒரு விஷயம் இல்லை. நம்ம ஹதீஸ்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, ரசூலுல்லாஹி அவங்ககிட்ட கேட்கப்படுது ஒரு கேள்வி. அதாவது அல்லாஹ்வின் தூதரே வந்து எத்தனை சுஹுஃபுகள் ஏடுகள் வந்து அல்லாஹ் வந்து இறக்கியிருக்கான் அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க வந்து 104 சுஹுஃபுகள் வந்துட்டு இறக்கப்பட்டிருக்கு. அதுல 50 சுஹுஃபுகள் வந்துட்டு ஜூஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு இறக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இதை தவிர எதுவுமே அவங்கள பத்தின ஒரு ஆதாரம் நமக்கு வந்து ஹதீஸ்ல என்ன செய்ய முடியல, பார்க்க முடியாது. இது போல நபிமார்கள் பேர்லயுமே நிறைய கதைகள் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து உண்மையா இல்லையா அப்படிங்கிற விஷயத்துல நம்ம வந்துட்டு தெளிவா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.